இந்த கோயில் பார்த்தீங்கன்னா கும்பகோணம் டு மன்னார்குடி சாலையில் ஆலங்குடி என்ற கிராமத்தில் என்ட்ரன்ஸ்லேயே அந்த கோயில் இருக்குது. ஆஞ்சநேயர் கோயில், பெரிய ஆஞ்சநேயர் கோயில். இந்த கோயிலில் வந்து ஃபோட்டோ எடுக்கக்கூடாதுன்ட்டாங்க. வெளியிலேருந்து என்னால் முடிஞ்ச அந்த ஃப்ரண்டேஜ் மட்டும் ஃபோட்டோ எடுத்து உங்களுக்கு அனுப்புகிறேன். இந்த கோயில் வந்து நம்ம நங் நங்கநல்லூர் ஆஞ்சநேயர் கோயில் மாதிரி பெரிய ஆஞ்சநேயர் இருப்பார். ஆஞ்சநேயர் கோயில் பக்கத்துலேயே வந்து நரசிம்மர் கோவில், அதுக்கு பக்கத்தில் வந்து ராமர் லட்சுமணன் சீதை சேர்ந்த கோவில். மூணு கோவில் உள்ளே இருக்குது. கோயில் இப்போ முடிஞ்சு ஒரு ஆறு ஏழு வருஷம் தான் இருக்கும்னு நினைக்கிறேன். ரொம்ப பிரம்மாண்டமாக கட்டியிருக்காங்க. ரொம்ப அமைதியாக பண்ணிகிட்ருக்காங்க. கோ இந்த பகுதியில் வர்ற மக்கள் வந்து இந்த கோயிலை ஒரு தடவை தரிசனம் பண்ணிட்டு போங்க, நல்லா இருக்கு.